ஆ, இது போதும். உங்க எல்லாரையும் இந்த காலை வேளையில பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு வாழ்கிற ஒரு சந்தோஷத்தை பார்க்கல இந்த உலகத்துல மேலான சந்தோஷம் வேற ஒண்ணுமே இல்லை. ஆமென், அல்லேலூயா. அடுத்த நிமிஷம் என் வாழ்க்கையில என்ன நடக்க போகுதுன்னே தெரியாம வாழ்றது நரகத்துல வாழ்ற வாழ்க்கைக்கு சமம். என்ன இப்ப இப்ப எனக்கு வந்து நாளைக்கு என்ன நடக்க போகுது தெரியல அப்படின்ற பயத்தோடயே வாழ்றவங்க வந்து இந்த சாகிற வரைக்கும் நரகத்துக்கு, செத்த பிறகு நரகத்துக்கு போவேனா, இங்க வாழும் போதே அந்த பயத்திலேயே வாழ்வாங்க. ஆனா நீங்களும் நானும் தேவனுடைய கிருபையினாலே, இலவசமாய் அவருடைய கிருபையினால இந்த ரட்சிப்பை பெற்று கொண்டதுனால இந்த சாவுக்கே நம்ம பயம் கொடுக்கணும். நான் இன்னைக்கு மரிச்சாலும் தேவனோடு இருப்பேன், நித்திய நித்திய காலமாய் நான் அவரோடு கூட இருப்பேன் என்கிற மேலான நம்பிக்கை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென். அதனால இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க பாஸ்டர் எங்களை நிறைய தடவை கூப்பிட்டுருக்காரு, ஆனா வர முடியல. ஆனா இன்னைக்கு நாங்க உங்களை பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு விஷயம் ஒண்டி சொல்லிடுறேன். இந்த உலகத்துல இந்த உலகத்திலையும் பரலோகத்திலையும் சந்தோஷமான ஒரே விஷயம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது ஒரு ஆளு சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் பைபிள் கிஃப்ட் கொடுப்பேன். இந்த உலகத்திலையும் சந்தோஷம். நீங்கெல்லாம் சொல்லக்கூடாது பாஸ்டர். இல்ல, எத்தனை பேர் சொல்றீங்களோ அத்தனை பேருக்கு கூட நாங்க பிரைஸ். இந்த உலகத்திலையும் சந்தோஷம், பரலோகத்திலையும் சந்தோஷம். என்ன செஞ்சா இப்படி இல்லைன்னா கே கேள்வி தான். சந்தோஷம் உண்டாகிற விஷயம் என்ன? யாருக்காவது தெரிஞ்சா கை தூக்குங்க. இல்ல பிரதர், வேற? ஆ ஆ இல்ல சொல்லுங்க. இல்ல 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 அதான் நான் அதனாலதான் பைபிள்ல இங்கேயும் சந்தோஷம் மேலேயும் சந்தோஷம். ஆமா, கேளுங்க, இதெல்லாம் அப்புறம். பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பாவி மனம் திரும்பினால் எங்க சந்தோஷம் உண்டாகுது?
பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம். அதனால ஒருத்தர் மனம் திரும்பினால் பரலோகத்துல சந்தோஷம். ஒருத்தருக்கு ஒரு கோடி ரூபாய் கிடைச்சா சந்தோஷம் இல்லை, ஒருத்தருக்கு ஒரு வீடு கிடைச்சா இல்லை, ஒருத்தருக்கு கார் கிடைச்சா இல்லை. ஒருத்தர் உங்க குடும்பத்துல மனம் திரும்பினா எங்க சந்தோஷமா? ஒரு பெரிய பிரியாணியே போட்டு கொண்டாடுறாங்க. அப்படின்னா பரலோகம் சந்தோஷம் ஆகணும்னா என்ன ஆகணும்? பாவி மனம் திரும்பணும். மனம் திரும்புறதுக்கு ஒரே வழி என்னது? இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இது நம்மால உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. இந்த உலகத்தை உண்டாக்கின கடவுள் எனக்காக மனுஷனா வந்தது ரொம்ப பெரிய விஷயம். அதை நான் ஏற்றுக்கொள்ளும் போது என் குடும்பத்துல இருக்கிற பாவம், சாபம், தரித்திரம், மரணம், இது எல்லாத்துல இருந்தும் இயேசு என்னை இலவசமாய் விடுதலை ஆக்குகிறார். சரிங்களா? இது எங் எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காது. அதனால உங்க உங்க வீட்டுல, உங்க குடும்பத்துல, உங்க தெருவுல யாராவது இன்னும் இயேசுவை தங்களுடைய வாழ்க்கையில சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொள்ளலைன்னா அவங்களுக்கு இயேசுவை சொல்றதுதான் உங்களுடைய பிரதான நோக்கமா இருக்கணும். ஆமென். ஏன் நான் சொல்றேன், இப்ப நம்ம சாப்பிட்டு இங்க இங்க முடிச்ச உடனே ஒரு பிரியாணி போடுறாரு. ஆனா பிரியாணி செம்ம டேஸ்டா இருக்கு. பிரியாணி மீந்துருச்சு, மட்டன் பிரியாணி மீந்துருச்சு. பாஸ்டர் சொல்றாரு, மீந்துருச்சு பிரியாணி, உங்களுக்கு தெரியும்? ஆ சரி, ஐயோ எனக்கு தெரியல, நான் வந்து எக்ஸ்ட்ராவா சொல்றேன், சிக்கன் பிரியாணி வேற இருக்கான். சரி, பிரியாணி மீந்துருச்சு, உங்க உங்களுக்கு யாரெல்லாம் தெரியுமோ சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? அங்கிருந்து எடுத்துன்னு போக முடியாது, ஆள் வந்தாதான். என்ன பண்ணுவீங்க? அப்படியே போகும்போது எதிர்க்க அந்த எதிர் வீட்டு அக்கா வருது, அக்கா அந்த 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 அங்க பிரியாணி போய் சாப்பிடுங்க டேஸ்டா இருக்கு. பக்கத்து வீடு அக்கா, சண்டை போட்ட அக்கா வந்தா கூட சொல்லிட்டு போவோம்ல, ஏன்னா பிரியாணி டேஸ்டா இருக்கு. அதை விட சுவிசேஷம் பெருசு இல்ல. அடுத்த தடவை நாங்க எப்போ வருவோம் நீங்க தெரியல, வரும்போது இந்த இடம் இன்னும் ஒரு பத்து மடங்கு ஜாஸ்தியா ஆள் இருக்கணும். ஆமென். ஏன்னா இந்த இயேசுவை போல ஒரு நல்ல தெய்வம், உயிரோடு இருக்கிற தேவன், வழி நடத்துகிற தேவன், வாழ வைக்கிற தேவன் யாரும் இல்லை. அவரை பெற்றுக்கொண்ட நீங்க எல்லாம் பாக்கியம் பெற்றவர்கள். அதனால இப்போ நீங்க அவரு சாட்சியாய் நீங்கள் வாழும்போது, சாட்சி சொல்லும் போது இந்த இடமே பத்தக்கூடாது. ஏன்னா இப்போ உங்க ஃபேமிலியில ஒருத்தர் யாராவது ஏற்றுக்கொள்ளாம செத்துட்டாங்கன்னு வைங்க, அவரை ஏற்றுக்கொள்ளாம செத்ததுனால நரகத்துக்கு போவாங்க. எவ்வளோ நாள் நரகத்துல இருப்பாங்க? அஞ்சு வருஷமா? அஞ்சு நாளா? ஐம்பது வருஷமா? நித்திய நித்திய காலமா இங்க செஞ்ச பாவத்துக்கு நரகத்துல தண்டனை அனுபவிப்பாங்க. இப்போ உங்க குடும்பத்துல ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டு செத்துட்டாரு. எவ்வளோ நாள் பரலோகத்துல இருப்பாரு? அஞ்சு நாளா, ஐம்பது நாளா, ஐம்பது வருஷமா? எவ்வளவு நாள்? நித்திய நித்திய காலமா. அப்போ இங்க இந்த இயேசுவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்றேன் அப்படின்ற எடுக்கிற ஒரு முடிவு நித்திய நித்திய காலமா உங்க வாழ்க்கையை மாத்த போகுது. நீங்க சொத்து கொடுக்குறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது உங்க உங்க சொந்தக்காரங்களுக்கு, உங்க பிள்ளைங்களுக்கு. ஆனா இந்த இயேசுவ சொ- சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளாம ஒண்டி செத்துற.